அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம நட்சத்திர பலன்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் வந்து ஆயில்ய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த ஆயில்ய நட்சத்திரம் வந்து நட்சத்திர மண்டலங்களில் 9வது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி வந்து புதன் பகவான். இவங்களுடைய ராசிக்கு அதிபதி வந்து சந்திரன். இது வந்து நாகராஜான்னு சொல்கிறோம் இல்லையா, ஆதிசேஷன் நாகராஜன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நாகங்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய நாகராஜனுடைய நட்சத்திரம் இந்த ஆயில்யம். பொதுவாக வந்து இவங்க வலுவான உடல், இவங்களுடைய உடல் வந்து குணம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா முதல்ல உடம்பு வந்து வலுவாக இருக்கும். எல்லாரையும் வந்து மயக்கிற அளவுக்கு உங்களுடைய பேச்சு இருக்கும். ஒரு தலைப்பை கொடுத்துட்டோம்னா அதில் வந்து நல்லா பேசக்கூடியவங்களா பேச்சாளராக இருப்பாங்க. அழகான முகம் இருக்கும். முகத்தில் வந்து ஏதாச்சும் ஒரு வடு இருக்கும். இவங்க மூஞ்சியில் வந்து ஏதாச்சும் ஒரு வடு இருக்கும். மச்சமாகவும் இருக்கலாம், வடு இருக்கலாம், இல்லாட்டினா மச்சம் கூட இருக்கலாம். இந்த இவங்களுடைய சுதந்திரத்தில் மற்றவங்க தலையிடுறதை விரும்பவே மாட்டாங்க. இப்போ நண்பருக்காக வந்து எதையும் செய்கிறவங்களா இருப்பாங்க. இவங்க சாப்பிட்றது வந்து ரசித்து உண்பவராக இருப்பாங்க. முன்கோபம் டக்குன்னு வந்துடும். யாரையும் நம்ப மாட்டாங்க. பொதுவாக வந்து இவங்க யாரையும் நம்ப மாட்டாங்க. இதெல்லாம் இவங்களுடைய குணாம்சமாக இருக்குது. அவங்க குடும்பம் எடுத்தோம்னா பொதுவாக வந்து இவங்களுக்கு தாமத திருமணம் தான் நடக்கும். ஒன்று எர்லி மேரேஜ் நடக்கும், இல்லாட்டினா ரொம்ப லேட்டாக தாமத திருமணம் நடக்கும். மனைவி குழந்தைகள் மேலே அன்பாக இருப்பாங்க. குழந்தைகளால் இவங்களுடைய குழந்தைங்களால் இவங்களுக்கு உயர்வு இருக்கும். இவங்களுக்கு யாரானும் உதவி செஞ்சால் அதெல்லாம் வந்து அந்தளவு பெருசாக அவங்க மனசில் வச்சுக்க மாட்டாங்க. உதவி அடிக்கடி வந்து குழப்பவாதிகளாக இருப்பாங்க. இவங்களுடைய உடன் பிறந்தவங்க வந்து இவங்களுக்கு ரொம்ப பக்கபலமாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து அந்த உடன் பிறந்தவங்க உங்க மூத்தவராக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மூத்தவராக இருக்கிறவங்க உங்களுக்கு ரொம்ப பக்கபலமாக இருப்பாங்க. குடும்ப பொறுப்புகள் எல்லாத்தையும் ஏற்று இவங்க நடத்துகிறவங்களா இருப்பாங்க. மனைவியோட அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இவங்களுடைய வேலைன்னு பார்த்தோம்னா அவங்க பொதுவாக எழுத்தாளர், நடிகர், வர்த்தகத்துறை, சொந்த தொழிலில் பண்ணுறவங்க. ஒரே வேலையில் அதிக காலம் இருக்க மாட்டாங்க. இவங்க இது மாதிரி ஏதாவது மாறி மாறி பண்ணுறவங்களா இருப்பாங்க. அதனால் சொந்த தொழில் பண்ணாங்கன்னா அவங்க நல்ல லாபம் கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. வேலை பார்த்துட்டு இருந்தாலும் சைட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களாகவும் இருப்பாங்க. பொருளாதாரத்தில் நல்ல உயர்வான நிலைமைக்கு ஒரு காலத்தில் வந்துடுவாங்க. நஞ்சு தொடர்பான தொழிலையும் செய்ய அந்த பாய்சனஸ் அந்த மாதிரியான கெமிக்கல்ஸ் எல்லாம் வந்து இவங்க வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க. பெட்ரோலிய தொழிலும் அவங்க இருப்பாங்க. சிகரெட்டு, புகையிலை அந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. யோகா, சைக்காலஜிஸ்ட்டு, சைக்ராட்டிஸ்ட்டு, கலை, டூரிசம், ஜேர்னலிஸ்ட்டு, ஜவுளி உற்பத்தி, நர்சிங்கு, ஸ்டேஷ்னல் பொருள் உற்பத்தி, இந்த மாதிரியான விஷயங்களை இவங்க வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து எடுத்த உடனே இவங்களோட ஆயில நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன்றனால புதன் தசை இவங்களுக்கு ஆரம்பிக்கும். இவங்க புதன் தசை, புதன் வந்து படிப்புக்கான தசை அப்படின்னு வச்சா கூட இவங்க வந்து ஆரம்ப காலத்தில் படிப்பில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் மந்த நிலைமை இருக்கும். குடும்பத்தில் சில குழப்பங்கள் இருக்கும். இடமாற்றங்கள், வீடே வந்து இவங்க மாத்துற மாதிரி இருக்கும், இடமாற்றங்கள் இருக்கணும். இளைய சகோதரர் வந்து உங்களுக்கு பிறக்கக்கூடிய டைமாகவும் இருக்கும். இதெல்லாம் புதன் திசையில் வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய காலமாக இருக்குது. ஏன்னா புதன் வந்து உங்கள் மூணாவது வீட்டு அதிபதியில், ஆனால் இளைய சகோதரர் பிறக்கிறதுக்கு இவங்களுக்கு அடுத்து அவங்க பிறக்கிறது அதுக்கு அந்த டைம் நல்லாயிருக்கும். புதன் திசையில் நடக்கும். இதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய கேது திசையில் வந்து உடல்நிலை கோளாறுகள் ஏற்படும், மருத்துவ செலவினங்கள் வந்து இருக்கும். பலமாக இருந்தால் நல்லா கேது உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருந்ததுன்னா அவங்க மெடிக்கல் படிக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு நிறையா இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து சுக்கிர தசை நடக்கும் 20 வருஷம். இப்போ தான் வீடு மனை வாங்குறது, திருமணம் நடக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சுபகாரியங்கள் எல்லாமே அந்த சுக்கிர தசையில் நடக்கும். இதுக்கு அடுத்து வந்து சந்திர சூரிய தசை வரும். சந்திர தசை நான் முன்னால் சொன்ன மாதிரி சந்திரன் ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி, சாரி சந்திரன் லக்ன இவங்களுடைய ராசியாதிபதி, சூரியன் ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி. அதனால் சூரிய தசை 6 வருஷம், சந்திர தசை 10 வருஷம் அது நடக்கும். இதில் வந்து இந்த காலகட்டங்களே இவங்களோட தந்தைக்கு வந்து உயர்வான காலமாக இருக்கும். தாயோட உடல்நிலையில் கோளாறுகள் ஏற்படும், புதிய தொழில் வாய்ப்புகள் ஏற்படும், முன்னேற்றங்கள் எல்லாமே நடக்கும். செவ்வாய் தசை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாயில் குழந்தைகளோட வகையில் உயர்வாக இருக்கும். ஆப்ரேஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வீடு மனை இடம் வாங்குறது, பூமிக்காரகன் செவ்வாயின்றனால வீடு மனை இடம் வாங்குறது இதெல்லாமும் அந்த காலகட்டங்கள் நடக்கும். இவங்களோட வந்து என்ன இந்த நட்சத்திரத்துக்குள்ள விருட்சம் என்ன அப்படின்னா புன்னை மரம். அதனால் புன்னை மரத்தை வந்து வணங்கினாலே நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்போ இந்த ஆயில நட்சத்திரத்தில் வந்து பரிகாரங்கள் யார் எந்த ராசியாக எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, இந்த ஆயில நட்சத்திர பரிகாரங்கள் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து முழுமையான பலன்கள் கிடைக்கும். அதனால் ஆயில நட்சத்திரம் வந்து பரிகாரங்கள் செய்யறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். அந்த உங்களுக்கு மெயினாக வந்து புன்னை மரம் இல்லையா, அதனால் புன்னை நல்லூர் மாரியம்மன் கோயில் இருக்கு இல்லையா, அவங்க அங்கே போய் இந்த ஆயில நட்சத்திரக்காரங்க வணங்கும் பொழுது கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். அதனால் புன்னை நல்லூர் ஊரே வந்து புன்னை, அந்த புன்னை வனமாக இருந்தது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மாரியம்மன் கோயில்ன்றதுனால புன்னை நல்லூர் மாரியம்மன் கோயில், அதுவும் புற்றிடம் கொண்ட மாரியம்மன். அது அது பாம்புக்கு உள்ளது. நாகன்றதுக்கு ராஜன், நாகராஜனுடைய நட்சத்திரம் இவங்க. அந்த மாதிரி எல்லாமே தொடர்பாக வர்றதுனால புன்னை நல்லூர் மாரியம்மன் கோயில் போய் இவங்க வணங்கும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் பலவிதமான நற்பலன்கள் கிடைக்கும். நடக்காத காரியங்கள் கூட உங்களுக்கு நடக்கும். இவங்க இந்த நட்சத்திரத்தை பொருந்தாத நட்சத்திரம்னா ஆயில்யம், மகம், கேட்டை, மூலம், ரேவதி, அசுவதி இந்த நட்சத்திரங்கள்லாம் இவங்களுக்கு பொருந்தாது. ஸோ இந்த நட்சத்திரம் தவிர்த்து மற்ற நட்சத்திரங்களில் இவங்களுக்கு வரன் பார்க்கலாம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.